உலகெங்கும் வாழும் astro divine நேயர்களுக்கு உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போவது குரு பகவான். குரு பகவான் நம்முடைய ஜாதகத்துல நம்ம ராசி கட்டத்துல எந்த ஸ்தானத்துல இருக்கார் அப்படிங்கிறதை வைத்து தான் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். ஒரு ஆணுடைய ஜாதகத்துல குரு பகவான் தான் அவர் வாழ்க்கையை குறிப்பிடுகிறார். பொதுவாகவே நம்முடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் தான் நமக்கு குழந்தை பாக்கியம் எப்படி இருக்கும், திருமணம் எப்போது நடைபெறும், நம்ம வாழ்க்கை நல்ல வசதியா இருக்குமா இருக்காதா அப்படின்னு எல்லா விதமான விஷயங்களையும் இந்த குரு பகவான் தான் பேசுறார். இப்ப நீங்க செய்ய வேண்டியது என்னன்னா, உங்களுடைய ஜாதகத்தை எடுத்து வச்சுட்டு உங்க ஜாதகத்துல ராசி கட்டத்துல குரு பகவான் லக்னம் என்று குறிப்பிடக்கூடிய இடத்திலிருந்து எந்த இடத்துல இருக்கார் அப்படின்னு பார்த்து வச்சுக்கோ. இந்த குரு பகவானுடைய அனுக்கிரகத்தினால்தான் ஒருத்தருக்கு செல்வ செழிப்பு வருது. கோடி கோடியா பணம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஜாதகத்துல குரு பகவானுடைய அருள் இருந்தால்தான் கோடி கோடியாக பணம் வரும். குடும்பத்துல பெரியவங்க ஆரோக்கியமா இருக்கணுமா, அப்போ நம்ம ஜாதகத்துல குரு பகவான் நல்லா இருக்கணும். படிக்கிற ஸ்டூடெண்டா இருக்கும், நமக்கு ஒரு ஆசிரியர் நல்ல வழிகாட்டணும், லைஃப்ல முன்னேறணும் அப்படின்னா அங்க குரு பகவான் அருள் வேணும். நம்ம ஜாதகத்துல இந்த குரு பகவானுடைய அருள் எப்படி வேலை செய்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? மீன ராசியில குரு பகவான், உங்க ஜாதகத்துல பிறவி ஜாதகத்துல மீன ராசியில குரு பகவான் இருக்காரு வச்சுக்கோங்களேன். குரு பகவானுக்கு ரெண்டு ஆட்சி வீடுகள், ஒன்று தனுசு, இன்னொன்னு மீனம். அப்ப மீனத்துல குரு பகவான் இருக்காருன்னா தன்னுடைய சொந்த வீட்டில் அவர் அமர்ந்திருக்கிறார். அப்ப இந்த குரு பகவானுக்கு ரொம்ப பலம் அதிகம். அங்க ஒரு நல்ல ஒரு ஆலோசகர், நல்ல ஒரு வழிகாட்டி, நல்ல ஒரு மதகுரு எல்லாமே மீனத்துல குரு இருந்தா இந்த நல்ல குணங்கள் எல்லாம் வந்து. ஆனா எப்படி கேட்டீங்கன்னா, மீனத்திலே குரு பகவான் இருக்காரு, உங்களுக்கு மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கோங்க. உங்க லக்னத்துக்கு பன்னெண்டாம் இடத்துல அந்த குரு பகவான் ஆட்சியாக இருக்கிறார். எப்படிப்பட்ட குரு பகவான்? உங்க பாக்கியாதிபதி அந்த குரு பகவான் தான். உங்க பன்னிரெண்டாம் இடத்திற்கு அதிபதி குரு பகவான் தான். அப்ப வெளிநாட்டுல ஒரு உயர் பதவியில நீங்கள் இருப்பீர்கள் அப்படின்னு அர்த்தம். இன்னும் உங்களுக்கு எளிமையா சொல்லணும்னா, சொந்த ஊரை விட்டுட்டு வெளி ஊர்ல, வெளி மாநிலத்துல, வெளி தேசத்துல நீங்க வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டு இருக்கிற போது ஒரு உயர்நிலை வந்தே தீரும். அங்க டாப் பொசிஷன்ல நீங்க இருப்பீங்க. அந்த ஊருடைய செல்வந்தர்கள், பணக்காரர்கள் லிஸ்ட் எடுக்கும் போது அதில் ஒருவராக நீங்கள் இருப்பீங்க. அந்த குரு பகவான் அப்படிப்பட்ட செல்வந்தர்ங்கிற நிலையை தரார், கோடீஸ்வரங்கிற நிலையை தரார். சில பேர் பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல அங்க போய் வந்து பணம் கொடுத்து விசா வாங்கி குடும்பத்தோடு செட்டில் ஆகிறவங்க பல பேருக்கு பாருங்களேன், பன்னெண்டில் குரு உடைக்கக்கூடியவர்களுக்கு அப்படிப்பட்ட எண்ணம் வருகிறது, வெளிநாட்டை செட்டில் ஆயிரும். சில பேர் பினாமியா உட்கார்ந்துருக்காங்க, யாருக்கும் பினாமியாக உட்கார்ந்துக்கிட்டு போய் போறாங்க பாருங்க, அவர்களுக்கும் இந்த குரு பன்னெண்டுல இருக்கார். பன்னெண்டுன்னு சொல்றதை விட லக்கணத்துக்கு மேஷ லக்கணத்துக்கு பன்னெண்டு. ஆனால் மீனத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள் செல்வந்தர்களாக வாழ்வார்கள் அப்படிங்கிறதா உண்மை. என்ன ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு நீங்க பாருங்களேன். தாயுடைய அன்பு, இவங்க சின்ன வயசுல இருந்து அம்மாவுடைய அன்பு ரொம்ப நல்லா வளர்த்திருப்பாங்க. பெத்த தாய் நல்ல வீடு, மனை, வாகனம் மிகச்சிறப்பா இவங்களுக்கு அமையும். சொந்த ஊர்ல வாழ வழி இல்லைங்க எனக்கு, நான் வெளிநாட்டுக்கு போனவங்க அப்படிங்கிறவங்க கிடையாது. இவங்க சொந்த ஊர்ல நல்ல வசதியா இருந்திருப்பாங்க. அப்பா மிட்டா மிராசுதாரரா இருந்திருப்பாரு, அம்மா நல்ல பணக்கார குடும்பத்துல வந்திருக்கும். அப்படிப்பட்ட அமைப்பு பலருக்கு உண்டு. சொந்த ஊர்ல மாட மாளிகையோட வாழ்ந்திருப்பாங்க. பூர்வீக சொத்துக்கள் இன்னும் இருக்கும், நல்ல வசதியானவங்களா இருப்பாங்க. அப்படி இருந்தும் அந்நிய நாட்டுல போய் அங்க செட்டில் ஆகி அங்க செல்வந்தர்களாக இவங்க வாழறாங்க. அப்படிப்பட்ட யோகம் மேஷ லக்னத்தில் பிறந்து மீனத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள் பலருக்கு அமைகிறது. நல்ல எஜுகேஷன் இருக்குங்க, ஹையர் எஜுகேஷன், நல்ல மருத்துவர்களா இருக்காங்க, நல்ல higher education, computer orient education, இன்னும் லா சம்பந்தமான படிப்புகள், இப்படி என்ன படிப்பு உண்டோ. வெளிநாட்டுல சிஏ பண்றவங்க பலரை பாருங்க, அந்நிய நாட்டு சிஏ மீனத்தில் குரு இருக்கக்கூடியவங்க பலருக்கு அமையும். அந்நிய நாட்டுல போய் மருத்துவம் படிக்கக்கூடியவர்கள் பலருக்கு மீனத்தில் குரு பகவான் இருக்க. வெளிநாட்டுல சென்று மிக மிக உயர்ந்த கல்விகளை கற்கக்கூடியவர்கள் பலருக்கு மீனத்தில் குரு அங்க செட்டில் ஆயிடுறாங்க, திரும்ப வர்றது இல்லை. அந்த நாட்டிலேயே அவங்க செட்டில் ஆயிடுறாங்க. செட்டில் ஆயிட்டு இந்தியா திரும்புறவங்களுடைய அமைப்பு வேற. மீனத்தில் குரு இருக்கக்கூடியவர்கள் பல பேர் வெளிநாடுகளில் செட்டில் ஆகிறார். அதே போல இங்க நான் வந்து இந்தியாவிலேயே வாழறேங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பலருக்கு மீனத்தில் குரு இருக்கக்கூடியவர்களுக்கு பிள்ளைகள் வெளிநாட்டுல செட்டில் ஆகிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு இதோ போயிட்டு வரேன்னு போவாங்க, ரெண்டு வருஷத்துல வந்துடுறேன்னு போவாங்க, வெளிநாட்டுல செட்டில் ஆயிடுவாங்க. நிறைய பேருக்கு தங்கம் வாங்கி சேமிக்கக்கூடிய எண்ணம் இருக்கும், நிறைய தங்கம் வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கும். அம்மாவுடைய அன்பு இருக்கு பாருங்க, அந்த அன்பு இவர்கள் வாழ்க்கையில ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்துருப்பாங்க அம்மா. சில பெற்ற தாய்கள் வந்து என் பிள்ளை பணக்காரனா வரணும்னு நினைக்க மாட்டாங்க, என் பையன் ஒழுக்கமான பையனா இருக்கணும் அப்படித்தானே ஒவ்வொரு தாயும் நினைப்பாங்க. அது இந்த மீனத்தில் குரு இருக்க பிறந்தவர்கள் இவங்க தாய் அப்படித்தான் அந்த பிள்ளைகளை வளர்த்திருப்பாங்க. என் பையன் ஒழுக்கமான பையனா இருக்கணும் அப்படின்னு சொல்லி தான் வளர்த்திருப்பாங்க. இவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கணையம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இந்த இந்த பிரச்சனையெல்லாம் இருந்துகிட்டு இருக்கு. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கு. அதுக்கு காரணம் சாப்பாட்டு விஷயத்துல சரியா இல்லைன்னு அர்த்தம். உணவு கட்டுப்பாடு இல்லை. ஒரு நேரம் உணவு கட்டுப்பாடு கண்டு கடைபிடிக்கணும்னு சிலர் நினைக்கிறாங்க, ஆனா முழுமையா அவங்களால கடைபிடிக்க முடியல. அந்த உணவு கட்டுப்பாடு கடைபிடிக்காதனால வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வருது. வயத்துல மந்தம், ஒரு செரிமான கோளாறு, அசிடிட்டி கோளாறு மீனத்துல குரு இருக்கக்கூடிய பலருக்கு இருக்கு. அப்படி குரு பகவான் வந்து உங்களுக்கு சேருவதனால, அந்த மீனத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால ஃபேட்டி லிவர் பலருக்கு ஏற்பட்டு போகுது. இது ரொம்ப பார்க்க வேண்டிய விஷயம். ஆனா என்ன கண்டம் வந்தாலும் அந்த கண்டத்துல தப்பிச்சுக்கிறாங்க, மிகப்பெரிய ஆபத்துகளிலும் தப்பித்துக் கொள்கிறார்கள். மிகப்பெரிய செல்வ வரவு, திடீர் பண வருமானம், லாட்டரி சீட்டில பணம் வந்துச்சு, எனக்கு லாட்டரி யோகம் வந்துச்சு, புதையல் போல செல்வம் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. அது மாதிரி முன்னோர்கள் நிறைய தங்கம் சேமிச்சு வச்சு பிள்ளைகளுக்கு கொடுக்கறது, இதெல்லாம் மீனத்துல குரு இருக்கக்கூடியவர்களுக்கு அமைகிறது. இவர்கள் யாரை வழிபட்டால் மிகப்பெரிய வெற்றிகளை பெற முடியுது அப்படின்னு சொன்னீங்கன்னா, மதுரை மீனாட்சி சொக்கநாதர் அவர்களை வழிபடுகிற போது இவங்களுக்கு ஒரு நல்ல எஜுகேஷன், நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல செல்வ செழிப்பு, வெளிநாட்டில் செட்டில் ஆகிற தன்மை எல்லாமே வருது. மதுரை மீனாட்சி சொக்கநாதர் இவர்களை வழிபடுங்கள், வாழ்க்கையில உயர்வு கிடைக்கும். இவ்வளவு நேரம் நம்ம ராசியில இந்த குரு பகவான் நம்ம லக்னத்துக்கு எந்த இடத்துல இருந்தா, எந்தெந்த ராசியில இருந்தா என்ன பலன் நம்ம சொல்லிட்டு வரோம் பாருங்களேன். இந்த குரு பகவான் அப்படின்னு கேட்டீங்கன்னா பொதுவா நல்ல மனிதர்களுடைய தொடர்பு நம்ம வாழ்க்கையில தருவார், நல்ல குழந்தைகளை தருவார், நல்ல எண்ணங்களை தருவார். அப்ப இந்த குரு பகவானை நம்ம மேன்மைப்படுத்தணும். நம்ம வாழ்க்கை ரொம்ப சுகபோகமா இருக்கும், ரொம்ப சந்தோஷமா இருக்கும், நல்லவங்கன்னு பேர் எடுப்போம் சொசைட்டில. அப்ப என்ன செய்யணும் கேட்டீங்கன்னா மஞ்சள் வண்ண ஆடைகளை அதிகம் பயன்படுத்தணும். நவரத்னங்கள்ல புஷ்பராகம் இருக்கு பாருங்களேன், இந்த புஷ்பராகத்தை ஆள்காட்டி விரல்ல மோதிரமா போடணும். தங்கத்துலதான் அதை மோதிரமா போடணும், வெள்ளியில போடக்கூடாது. பட் புஷ்பராகம் டாலர் போடலாம், புஷ்பராகத்துல தோடு போடலாம். அப்படி எல்லோ சஃபயர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை தான் பயன்படுத்தணும். வெள்ளை புஷ்பராகத்தை பயன்படுத்தக்கூடாது, எல்லோ சஃபயரை பயன்படுத்தணும். குரு பகவானுக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை வியாழக்கிழமைகளை அணிவித்தோமானால் இந்த குரு பகவானுடைய அருள் கிடைக்குது. நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அவருக்கு மஞ்சள் வண்ண ஆடைகளை அணிவிக்கணும். வாழ்க்கையில பெரிய வெற்றிகளை நாம பெற முடியும். எந்த துறையில நாம சாதிக்கணும்னாலும் இந்த குரு பகவானுடைய அருள் இருந்தால் பல்வேறு துறைகளில் சாதிக்க முடியும். ஜாதகத்துல குருவும் ராகுவும் சேர்ந்துடுறாங்க. குருவும் கேதுவும் சேர்ந்தால் கேழ யோகம்னு பேரு, செல்வ செழிப்பு வரும்னு சொல்றாங்க. குருவும் ராகுவும் சேர்ந்தால் குரு சண்டாள யோகம்னு அர்த்தம். தெய்வ நம்பிக்கை குறைஞ்ச போது பல தவறுகளை செய்கிறோம். செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பிறக்கக்கூடியவர்கள் பலருக்கு பாத்தீங்கன்னா குரு ராகுவுடைய தொடர்பு ஏற்படுகிற போதுதான், உங்க ஜாதகத்துல எங்க குரு இருக்காரோ அது மேல ராகு போகும் போதோ, உங்க ஜாதகத்தில் எந்த இடத்தில் ராகு இருக்கிறாரோ அதன் மீது குரு போகும் போதோ செயற்கை முறை கருத்தரித்தல்ல குழந்தை பாக்கியம் உண்டாகுது. அப்படி நிறைய நன்மைகள் குரு பகவானால் சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த குரு பகவானை வழிபட வழிபட புத்திர பாக்கிய பிரச்சனைகள் இருக்காது. ஃபெர்டிலிட்டி சென்டர் நடத்துறவங்கெல்லாம் வியாழக்கிழமைகள்ல குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து கொண்டு வாருங்கள். உங்கள்ட்ட வரக்கூடிய மருத்துவ பயனாளிகள் மிகச்சிறந்த பயனை பெறுவார்கள். நல்ல ஆரோக்கியமான குழந்தைகளை பெறுவார்கள். குழந்தை பிறப்பு விகிதம் அதிகரிக்கும். ஆக குரு பகவானை வழிபடக்கூடியவர்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் வரும். மேஷ லக்னத்துக்காரங்களுக்கு குரு பகவானும் சனி பகவானும் சேர்ந்தால் பல பிரச்சனைகளை தருகிறது. ரொம்ப கவனமா பார்க்கணும். மேஷ லக்னத்துல பிறந்தவங்களுக்கு பாதகாதிபதி சனி பகவான். அந்த சனி பகவானோடு குரு பகவான் சேர்கிற போது பெரிய பிரச்சனை வருகிறது. அதை போல மேஷ லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் சனி சேர்ந்தாலும் குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை வருகிறது. அப்படி குழந்தை பாக்கியத்தில் பிரச்சனை இருந்தால் அதற்கு ஜோதிட சாஸ்திரத்தில் அற்புதமான பரிகாரம் இருக்கு. அந்த பரிகாரங்களை பின்பற்றுகிற போது நல்ல குழந்தை பாக்கியம் ஏற்படுகிறது. ஆகவே அந்த குரு பகவான் அருளினால் உங்கள் குடும்பங்கள் நல்லா இருக்கணும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதன்.